சுபீட்சத்தின் பிரதான செய்திகள். கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளராக அஸ்மி கடமையேற்பு. கஞ்சா செடிகளுடன் தோட்ட முகாமையாளர் ஒருவர் கைது. பெறுமதிமிக்க கைத்தொலைபேசியொன்றை களவாடி தனது காதலனுக்கு பரிசாக வழங்கிய பெண் கைது. இலங்கையில் பெருமளவு மோசடிகளால் பாதிக்கப்படும் வெளிநாட்டவர்கள். சுவிட்சர்லாந்தில் அமுலுக்கு வரும் புதிய தடை, மீறினால் சட்ட நடவடிக்கை. இலங்கை நிர்வாக சபையின் மூத்த அதிகாரியான ALMS Azmi கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளராக கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகரவினால் நியமிக்கப்பட்டு நேற்றைய தினம் கடமையை பொறுப்பேற்றுக் கொண்டார். அஸ்மியின் சேவைத்தரம், தகுதி மற்றும் உள்ளூராட்சி நிர்வாகத்தில் ஒரு தசாப்த கால அனுபவம் என்பவற்றின் அடிப்படையிலும் உள்ளூராட்சி நிர்வாகத்தின் வளர்ச்சிக்கு வழங்கி வந்த தலைமைத்துவ வழிகாட்டுதல்கள், நிர்வாக மற்றும் முகாமைத்துவ செயற்பாட்டு திறமைகள் என்பவற்றை கருத்தில் கொண்டே இந்த நியமனம் வழங்கப்பட்டது. அக்கரப்பத்தனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கிளாஸ்கோ தோட்டத்தில் கஞ்சா செடிகளை வளர்த்து வந்த உதவி தோட்ட முகாமையாளரை சந்தேகத்தின் பேரில் நேற்றைய தினம் பிற்பகல் கைது செய்ததாக அக்கரப்பத்தனை போலீஸ் நிலைய பிரதான போலீஸ் பரிசோதகர் சாந்த பண்டார தெரிவித்தார். உதவி தோட்ட முகாமையாளர் தனது உத்தியோகபூர்வ தோட்ட பங்களாவில் மரக்கறி தோட்டத்தில் கஞ்சா செடிகளை வளர்த்து வந்துள்ளதாகவும் தற்போது 2 அடி உயரத்திற்கு செடிகள் வளர்ந்துள்ளதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சுற்றிவளைப்பு நடாத்தப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். பெறுமதிமிக்க கையடக்க தொலைபேசியொன்றை களவாடி தனது காதலனுக்கு பரிசாக வழங்கிய பெண்ணொருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் குறித்த சந்தேக நபர் எதிர்வரும் 9ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இலங்கையில் மேற்கொள்ளப்படும் சீனர்களின் இணையவழி மோசடிகள் காரணமாக பெரும்பாலும் வெளிநாட்டவர்களே பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அண்மை காலமாக சீன பிரஜைகள் இலங்கையில் விசா இன்றி தங்கியிருத்தல், இணையவழி மோசடிகள் தொடர்பில் கூடுதலான அளவில் கைது செய்யப்படுகின்றனர். கடந்த ஆண்டு சுமார் 200க்கும் மேற்பட்ட சீனர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருந்தனர். சுவிட்சர்லாந்தில் புர்கா தடை செய்தி உலகெங்கும் வாழும் முஸ்லிம்கள் மத்தியில் பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சில விதிவிலக்குகளுடன் இந்த தடை சுவிஸில் புதன்கிழமை முதல் அமுலுக்கு வந்தது. இத்தடையை சட்டவிரோதமாக மீறுபவர்கள் குறித்த இடத்தில் வைத்து உடனடியாக செலுத்தினால் 100 சுவிஸ் பிராங்குகளும், இதைவிட வாதிட்டாலோ அல்லது செலுத்த மறுத்தாலோ 1000 சுவிஸ் பிராங்குகள் வரை அபராதம் விதிக்கப்படும். முகத்தை மூடுவதற்கு தடை விதிக்கும் திட்டம் வலதுசாரி சுவிஸ் மக்கள் கட்சியால் கொண்டுவரப்பட்டது.
மற்றும் தீவிரவாதத்தை நிறுத்து போன்ற முழக்கங்களுடன் பிரச்சாரம் செய்யப்பட்டது. இந்த திட்டத்தில் இஸ்லாம் பற்றி நேரடியாக குறிப்பிடப்படவில்லை. வன்முறையில் ஈடுபடும் தெரு ஆர்ப்பாட்டக்காரர்கள் முகத்தை மூடி புர்கா அணிவதை தடை செய்ய வேண்டும் என்று அழைப்பு விடுக்கப்பட்டது. இருப்பினும் இது புர்கா தடை என பரவலாக கருதப்பட்டது. குறித்த சட்டம் அமுலுக்கு வரும்போது அதன் நியாயத்தன்மை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரங்களுக்கான தாக்கங்கள் குறித்த விவாதங்கள் சுவிட்சர்லாந்துக்குள்ளும் சர்வதேச அளவிலும் தொடர்கின்றன. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை www.supeedsam.com என்ற எமது இணையதளத்தில் பார்வையிடலாம்.